ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரின்ற இடத்துல ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கான திருப்பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த திருப்பணியில் நீங்களும் கலந்து கொண்டு பலன் பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் தெரிவிக்கிறேன். அதாவது எப்போதுமே ஒரு கோயில் கட்டும்போது அதில் ஒரு செங்கல்னாலும் ஒரு சிமெண்ட் மூடனாலும் ஒரு ரூபானாலும் ஒருத்தருடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயில் கட்டுவது ரொம்ப சிறப்பானது. ஆலயம் தொழுவது சாலமுன் என்று அந்த ஆலயத்தை கெட்டுவது அதை விட ரொம்ப சிறப்பானது. அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தை கெட்டுவதற்கு உதவுவது ரொம்ப சிறப்பானது. அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு தொண்டு, ஒரு ரூபானாலும் உங்களால் முடிஞ்சதை இந்த தொண்டை இந்த கோயிலுக்கு செய்யணும், அந்த பலனை நீங்கள் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். ஒருவேளை அந்த ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் திருப்பணியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரும், அதில் பாருங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது இந்த திருப்பணியில் கலந்து கொண்டு பலன் பெறுங்க. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினால் நம்ம useful96 சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். மாட்டு பொங்கல் அன்று பூஜை செய்து வழிபடக்கூடிய உகந்த நேரம் நம்மகிட்ட நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பதிவை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 16-01-2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 7 மணி முதல் 9 மணி வரைக்கும் இந்த கால நேரங்களில் நம்ம மாட்டுப்பொங்கல், அதாவது நம்ம வீட்டில் உள்ள பசுவிற்கு பூஜை செய்து வழிபடலாம். பசு வழிபாடு நம்ம அனைவருக்கும் கண்டிப்பாக முக்கியமான ஒன்று. அதாவது கோமாதா வழிபாடுன்னு சொல்லுவோம். நம்ம ஏன் அந்த கோமாதாவிற்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, கோமாதா அம்பிகையின் ரூபம். மகாலட்சுமி வாசம் புரிகிறாள் கோமாதாவில், நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டது தான். நம்ம அன்றைய தினம் அந்த கால நேரங்களில் கோமாதா வழிபாடு பட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் கண்டிப்பாக நீங்கும். செவ்வாய் தோஷம், புத்திர தோஷம், முன்னோர்கள் சாபம், அனைத்து விதமான தோஷங்கள், கலத்திர தோஷம், எல்லா விதமான தோஷங்களும் இந்த நம்ம கோமாதா வழிபாடு செய்து நம்ம தோஷங்களில் நீங்கிக் கொள்ளலாம். அன்றைய தினம் நம்ம இந்த நேரங்களில் நீங்கள் உங்கள் வீட்டில் மாடு இல்லாட்டியும் சரி, மாடு இருக்கிற, அதாவது பசு இருக்கிற அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள வீட்டில் பசு இருக்கும், அங்கே போயிட்டு நீங்கள் பசுவை சாமி கும்பிட்டுட்டு பசுவிற்கு உணவு கொடுத்தீங்கன்னா போதும். இதுவே இந்த எளிமையான வழி. ஒரு சில பேர் இந்த உழவு தொழில் செய்கிறவங்க, பசு வச்சுருக்கிறவங்க அதை கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணுவாங்க. அதனால் முடிந்த அளவு எல்லாருமே அன்றைய தினம் கோமாதா வழிபாடு செய்து உங்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி பெற்றிட எல்லாம் வல்ல மகாலட்சுமி பரிபூர்ணமாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.